பாருங்க நேயர்களே, வண்டி ஓடிட்டு இருக்கு. எடுத்து போக போகிறாங்க. ஆமாம், இதுதான் டிரைவர். சுத்தமாக தரிக்கிறாப்புல சொல்லத்தால ஒன்று கூட விட மாட்டேன். சுத்தமாக ஊதிட்டு பாருங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்க, ஊற்றிடுச்சு. அடுத்து ஊற்றி தள்ள போகுது, கட்டு போட போகுது. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நேயர்களே, கட்டு போட போகுது பாருங்கப்பா. பாருங்க, போடுது பாருங்க, தள்ள போகுது பாருங்க. பாருங்க, நம்ம சேனலை பார்க்குற அனைத்து நண்பர்களும் அதை பாருங்கள். பாருங்கள், தள்ளிடுச்சு. இப்போ அடுத்த கட்டு போட போகிறாங்க. நம்ம நேயர்கள், நம்ம எல்லா சேனலும் பார்க்குற எல்லா நண்பர்கள்லாம் எல்லாருமே வந்து மறந்துடாமல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க, அப்போ தானே நமக்கு சப்போர்ட் வரும். விவசாயம்னா ஒரு நம்மளும் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஈடுபடுறோம், அதுக்கு எவ்வளோ உழைக்கிறோம். விவசாயங்கிறதுக்கு நம்மளும் அப்புறம் நம்மளாம் சப்போர்ட் பண்ணாமல், நீங்களாம் மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணாமல் இவர் யார் சப்போர்ட் பண்ணுவா? நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் தான் நமக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும். மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் விவசாயத்தை பற்றி பாருங்கள்.